தேமுதிகவில் முக்கியமான நபராக இருந்தவர். விஜயகாந்த் மீது முரண் ஏற்பட்டதால் கட்சியை விட்டு விலகி திமுகவில் இணைந்தவர். தமிழ்நாடே உற்று நோக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியின் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார். யார் இவர்? காங்கிரஸ் எம்எல்ஏ ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைவுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வாக்குப்பதிவு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதனையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக திமுக போட்டியிடுவதாக நேற்று அறிவிப்பு வெளியானது. இந்த சூழலில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக யார் போட்டியிட உள்ளார் என்பதற்கான அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி திமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் வி சி சந்திரகுமார் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடே எதிர்பார்த்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வி ஏ சந்திரகுமார் எம் ஏ பொது நிர்வாகத்தில் பட்டம் பெற்றவர். ஜவுளி மொத்த வியாபாரம் செய்யும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திமுகவில் வார்டு பிரதிநிதியாக இருந்தவர். இதையடுத்து விஜயகாந்த் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவராக இருந்தார். இதனிடையே விஜயகாந்த் தேமுதிக என்ற கட்சியை துவங்கிய போது அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதோடு கட்சியில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நபராகவும் விளங்கினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள் பெற்று சட்டமன்றத்திற்கு தேர்வானார். இதனிடையே தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீது ஏற்பட்ட கருத்து மோதலால் அதிரடியாக அக்கட்சியிலிருந்து விலகி விஜயகாந்திற்கு எதிராக மக்கள் தேமுதிக என்ற கட்சியை உருவாக்கினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்கட்சியை திமுகவில் இணைத்த சந்திரகுமார் திமுகவின் கொள்கை பரப்பு அணியில் மாநில இணை செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதே ஆண்டு ஈரோடு கிழக்கில் போட்டி போட்டு அதிமுக வேட்பாளர் தென்னரசுவிடம் தோல்வியடைந்தார். தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து களத்தில் தீவிரமாக செயல்பட்டார். கொங்கு பகுதியில் இவரின் சுறுசுறுப்பு திமுக தலைவர் ஸ்டாலினிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நெருக்கம் மற்றும் இவர் மீது கொண்ட நம்பிக்கைதான் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கும் அளவிற்கு இவரை கொண்டு வந்திருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.